Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் செந்தில்நாதன். யூஸ்வலாக எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, NEET, CUET, JEE or any other job orient exam, நிறைய டைப் ஆஃப் கொஷின் கேட்பாங்க. அதில் மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரகிள் ஆகிற கொஷின் என்ன, மோஸ்ட்லி தவறு செய்யக்கூடிய டைப் ஆஃப் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தா Assertion and Reason, கூற்று அண்ட் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த Assertion and Reason கொஷினை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது, எப்படி அதை சரியாக ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் குயிக்காக பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி. இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த Assertion and Reason, கூற்று மற்றும் காரணம், இதற்கான ஆப்ஷன்ஸ் யூஸ்வலாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். எப்போவுமே ஆப்ஷன் வந்து இந்த 1 2 3 4ங்கிற நம்பர் மாதிரி இருக்கலாம். பட் இந்த நாலு ஆப்ஷன் தான் மிக்ஸ்டாக வரும். Both assertion and reason are true. அதாவது கூற்று மற்றும் காரணம் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு கூற்றுன்னு கொடுத்துருப்பாங்க, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டுக்கு காரணம்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே சரியா இருக்கும். அதே போல காரணம், அந்த ரீசன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது கூற்று, அதாவது அசர்சனை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்களோ அதை விளக்குற மாதிரி, எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ரீசன் இருக்கும். அப்படி இருந்தால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷனை ஆன்சராக போடணும். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் தான் வைப்பாங்கன்னு நம்ம நினச்சி ஏமாந்து அவசரப்பட்டு ஷேட் பண்ணிடக்கூடாது. இது செகண்ட் ஆப்ஷனில் கூட வைக்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் ஃபஸ்ட்டாக வச்சுருக்கோம். ஞாபகம் வச்சுங்க, கொஷின்ஸ்க்கு கீழே அந்த Assertion Reason வருதுன்னா ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் கரெக்டாக பொருந்தி வருதுங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். அடுத்து both assertion and reason are true. அதே கண்டிஷன் தான். அசர்சன்கிற ஸ்டேட்மெண்ட்டும் ரீசன்கிற ஸ்டேட்மெண்ட்டும் ரெண்டுமே சரியா இருக்கு. கூற்று காரணம் ரெண்டும் சரியா இருக்கு. ஆனா காரணம்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அது கூற்று, அதாவது அசர்சனை சரியா விளக்கல, சரியான விளக்கமா இல்லை. ரெண்டும் தனித்தனியா பார்த்தா கரெக்டு தாங்க. ஆனா மொதல் அசர்சன்ல இருக்கக்கூடிய விளக்கத்துக்கும் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ரீசன்ல இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு. ஆனா ரெண்டும் சரியா இருக்குங்க அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன், இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுவீங்க. அசர்சன் ட்ரூவா இருக்கும், ரீசன்ல கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் தப்பா இருக்கும். இது ஒரு ஆப்ஷனா வரலாம். அசர்சன் தப்பா இருக்கும், காரணம்னு ரீசன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது ட்ரூவா இருக்கலாம். இந்த ரெண்டும் வந்துருச்சா நீங்க கவலையே பட வேண்டாம். ரெண்டுல ஒன்று சரி ஒன்று தப்பு. அந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, அந்த டாபிக் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா சரியான ஆன்சர் போட்டுடலாம். ஒரு ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருக்கு, ஒரு ஸ்டேட்மெண்ட் தப்பா இருக்கு. அசர்சன் சரி, ரீசன் தப்பா இருக்கு, கொடுத்துருக்கக்கூடிய லைனே தப்பு. அல்லது அசர்சன் தப்பா இருக்கு, அசர்சன்ல என்ன லைன் கொடுத்துருக்காங்களோ அது தப்பா இருக்கு, ரீசன்ல கொடுத்துருக்க லைன் சரியா இருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்போ எக்ஸாம்பிளோட சொன்னாதான் நமக்கு இன்னும் இது நல்லா நமக்கு புரியும், எப்படி ஒரு எக்ஸாம்ல கொஷினை Assertion Reason type கொஷினை அட்டன் பண்றதுன்னு. இப்போ எக்ஸாம்பிள் 1ல நம்ம பார்க்க போறிய கொஷின்ல Assertion reason ரெண்டுமே கரெக்டாக இருக்க போது ரீசன் அசர்சனை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகுது. எப்படின்னு பார்க்கலாம். எப்போவுமே ஸ்டேட், அதாவது ஒரு கொஷினில் பார்க்கும்போது அசர்சன் ரீசன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை தனித்தனியாக முதல்ல படித்து பாருங்க. Although geitonogamy is functionally cross pollination involving a pollinating agent, genetically it is similar to autogamy ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரு செடி இருக்குது, அந்த செடியில் பூக்கள் இருக்குது, அந்த பூவில் நமக்கு வந்து ஒரே செடி தான், டிஃப்ரெண்ட் பூ. இந்த பூவிலேருந்து ஒரு தேனி வந்து என்ன எடுத்துகிட்டு போகுது? போலன் கிரெயினை எடுத்துகிட்டு போய் இங்கே இருக்கிற ஸ்டிக்மால ஒட்ட வைக்குது. ஃபங்க்ஷனலி ஒரு பாலினேட்டிங் ஏஜென்ட், அது காற்றா இருக்கலாம், தேனி பூச்சியாக இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். ஒரு பாலினேட்டிங் ஏஜென்ட் ஒரு பூலேருந்து வேற ஒரு பூவுக்கு போலன் கிரைனை எடுத்துகிட்டு போய் ஸ்டிக்மால போடுது. ஆனால் சேம் பிளான்ட். ஃபங்க்ஷனலாக பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் ஃப்ளவர் வந்துடுது, பார்க்கறதுக்கு கிராஸ் பாலினேஷன் மாதிரி இருக்கு. ஆனால் சேம் பிளான்ட், ஒரே தாவரம் தான். அப்போ ஜெனட்டிக்கலி ஒரே பிளான்ட்ல இருக்கக்கூடிய பூக்களுக்கு நடுவில் கிராஸ் பாலினேஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. அதனால செல்ஃப் பாலினேஷன் தான் ஜெனட்டிக்கலி. பட் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட் பூ, அதனால இது கிராஸ் பாலினேஷன். இதை ஜெய்டினோகேமி, அதாவது ஜெய்டினோகேமியில் ஃபங்க்ஷனலாக கிராஸ் பாலினேஷன் நடந்தாலும் ஜெனட்டிக்கலி ஆட்டோகேமிக்கு சிமிலராக தான் இருக்குங்கிறாங்க. இது சரியான ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ அசர்சன் சரி. ரீசன் பாருங்க. இன் ஜெய்டினோகேமி எக்ஸாம்பிள் பார்க்குறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கொஷினையும் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி எக்ஸாம்பிள் பார்க்குறோம். இன் ஜெய்டினோகேமி, ஜெய்டினோகேமினாலே நான் சொன்ன விளக்கம் அசர்சன் தான் ஜெய்டினோகேமிங்கிறது. In geitonogamy, pollen grains from the anthers of one flower are transferred to stigma of another flower borne on the same plant. Same plant, ஒரு ஃப்ளவரோட ஆந்தர்லேருந்து போலன் கிரெயின் இன்னொரு ஃப்ளவரோட ஸ்டிக்மால போய் விழுவுது. இப்போ ஜெய்டினோகேமியை விளக்குவது போல் இருக்கிறது இந்த இடத்துல. ஏனென்றால் அல்லது because அப்படிங்கிற வார்த்தையை போட்டு பாருங்க. Although geitonogamy is functionally cross pollination, முதல்ல இந்த ரெண்டும் சரி, இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரியா தப்பாங்கிறத கண்டுபிடிச்சுங்க. இதுவும் சரி, இதுவும் சரி. இப்போ although geitonogamy is functionally cross pollination involving pollinating agent, genetically it is similar to autogamy கொடுத்துருக்காங்க. Because in geitonogamy, pollen grain from anther of one flower are transferred to stigma of another flower borne on the same plant. So பார்க்கறதுக்கு கிராஸ் பாலினேஷன் மாதிரி இருந்தாலும் ஜெனட்டிக்கலி இது செல்ஃப் பாலினேஷன் ஆட்டோகேமி தான் அப்படிங்கிற ரீசன்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் விளக்கமாக இருக்கிறது. அதனால reason is correct explanation of assertion அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் போட்டுடுறோம். இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வர மாதிரி, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்கிறது செகண்ட் தேர்ட்ல கூட வச்சிருக்கலாம். பட் அசர்சன் அண்ட் ரீசன் ரெண்டுமே ட்ரூவா இருக்கு. ரீசன் வந்து அசர்சனை விளக்குவது போல் இருக்கிறது. பிகாஸ்னு போட்டு பாருங்க. ஒத்து வந்துச்சுன்னா இதுதான் ஆன்சர். ஓகே, இப்போ செகண்ட் எக்ஸ்பிளனேஷன், Assertion Reason ரெண்டும் கரெக்டாக இருக்கும், ரீசன் அசர்சனை விளக்காது. அப்பனா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுமா இல்லையா? இப்போ பாருங்க, assertion exine of pollen grain is made up of sporopollenin. Pollen grain இப்படி இருக்கு, அதுல எக்ஸைன் அப்படிங்கிற பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்போரோபொலினின் அப்படிங்கிற சப்ஸ்டன்ஸால ஆனதுன்னு சொல்றாங்க. Which is resistant to, அந்த ஸ்போரோபொலினின் இருக்கு இல்லையா, resistant to high temperature, high டெம்பரேச்சரே தாங்கும், ஸ்ட்ராங் கோல்டு கடுமையான குளிரை தாங்கும், alkali as well as enzymatic degradation எல்லாத்தையும் தாங்கி இருக்கக்கூடியது தான் இந்த ஸ்போரோபொலினின். ஸோ எக்ஸைன் அப்படிங்கிறது போலன் கிரெயினோட வெளியடுக்கு, இன்டைன்ங்கிறது உள்ளடுக்கு. அந்த எக்ஸைன்ங்கிறது ஸ்போரோபொலினின் அப்படிங்கிற மெட்டீரியலால் ஆனது. அந்த ஸ்போரோபொலினின் வந்து high temperature, high cold, strong cold, ஆல்கலினா அந்த பேஸ் பிஹெச் 7க்கு மேலே இருக்கிறது, as well as enzymatic degradation, enzyme போட்டு டிகிரேட் பண்ணாலும் அது அழியாது அந்த ஸ்போரோபொலினின். கரெக்டுங்க, இது கரெக்ட். சரி, செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, ரீசன்ல பாருங்க. Sporopollenin is absent in the region of germ pores. Germ போர்ஸ்னா இந்த ரீஜன், ஸ்போரோபொலினின் ஜெர்ம் போர் ரீஜன்ல இல்ல. Correct, correct. அப்போ அசர்சன்ல இருக்க ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட், ரீசன்ல இருக்க ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட், ரெண்டும் ட்ரூன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ ரீசன் அசர்சனை கரெக்டாக விளக்குதா இல்லையாங்கிறத நான் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்க, sporopollenin is absent in the region of germ போர்க்கும் exine, first reason assertion பாருங்க, exine is made up of sporopollenin. Pollen கிரெயின்ல இருக்கக்கூடிய எக்ஸைன் ஸ்போரோபொலினினால் ஆனது. இந்த sporopollenin high temperature, strong cold, alkali, இது என்சைமேட்டிக் டிகிரடேஷனுக்கெல்லாம் தாங்கி இருக்கக்கூடியது. ஏன் இது தாங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? வை அல்லது because இது தாங்குது. High cold, strong cold, high temperature, alkali as well as enzymatic reaction degradation, இதெல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய தன்மை ஸ்போரோபொலினினுக்கு இருக்கு. ஏன்? Because, ஏனென்றால் அப்படிங்கிறத ரீசன் விளக்குதா? இல்ல. ரீசன்ல sporopollenin is absent in the region of germ pore. Germ போர்ல ஸ்போரோபொலினின் இல்லைங்கிறான். ஸ்போரோபொலினின் ஜெர்ம் போர்ல இல்லைங்கிறது சரி, ஏன்னா அது வழியா தான் போலன் டியூப் டெவலப் ஆகி வரப்போகுது. ஆனா ஜெர்ம் போர்ல ஸ்போரோபொலினின் இல்லைங்கிற சரியான ரீசன் அசர்சனை விளக்கல. ஸோ ரெண்டுமே கரெக்டு தாங்க தனித்தனியா. ஆனா அசர்சனை இது விளக்கவில்லை. ஏன் sporopollenin high temperature, strong cold, alkali, enzymatic டீக்ரடேஷனை தாங்கி இருக்குங்கிற அந்த ரீசனை இது சொல்லலை. ஆனால் தனி ஸ்டேட்மெண்ட்டாக இது கரெக்டு. அப்போ இரண்டுமே சரி, அசர்சன் ரீசன் ரெண்டுமே சரி. ரீசன் அசர்சனை விளக்கவில்லை. அப்ப இதுதான் ஆன்சர் போடணும். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் 3யும் 4ம் ஈஸி. கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, டாபிக் தெளிவாக இருக்கீங்க அப்படின்னா ஆன்சர் போடுறது இந்த ஆப்ஷனில் வந்துருச்சுன்னா அந்த Assertion Reason question கேட்டதே உங்கள் மேலே உள்ள பாசத்தில் அன்பில் நீங்கள் நிறைய மார்க் வாங்கணுங்கிற எண்ணத்தில் தான் அந்த எக்ஸாமினர் இந்த கொஷினை கேட்டிருக்கிறாரு. அந்த கொஷின் ஈஸி அப்படின்னு அர்த்தம். எது தேர்ட் ஆர் ஃபோர்த் ஆப்ஷன் வந்துச்சுன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் படிங்க. An angiospermous flower represents the modified condensed shoot. Stem தான், ஷூட்டுங்கிறது ஸ்டெம்மு. அது கண்டென்ஸ் ஆகி இங்கே செப்பல்ஸ், இங்கே பெட்டல்ஸ், இங்கே ஆந்தர், நடுவில் கைனீஷியம் இருக்குது, கார்பல் இருக்குது. ஆமாம், கரெக்டு. இந்த நாலேஜ் இருந்தால் போதும் நமக்கு. ஆஞ்சியோஸ்பெர்மஸ் ஃப்ளவர் அப்படிங்கிறது மாடிஃபைடு கண்டென்ஸ்டு ஷூட். ஷூட்டுனா ஸ்டெம், ஸ்டெம்மு தான் மாடிஃபை ஆகி சுருங்கி ஃப்ளவராக இருக்குது. கரெக்டு. ஓகே, ஆஞ்சியோஸ்பெர்மில், ஆஞ்சியோஸ்பெர்ம்னா பூக்கும் தாவரங்கள். ரீசனை பாருங்க. த ஃபர்டைல் லீவ்ஸ், இது செப்பல் ஆர் செப்பல் யூனிட்டை வந்து கேலிக்ஸ் சொல்வோம், கொரல்லா, ஆண்ட்ரிஷியம், கைனீஷியம் மாடிஃபை ஆயிருக்கா? The fertile leaves of the shoot, இந்த ஸ்டெம்ல ஃபர்டைல் லீவ்ஸ்லாம் இருக்கு, becomes modified into microsporophyll which bear ஓவியூல்னு கொடுத்துருக்கான். மைக்ரோஸ்போரோஃபில் ஓவியூலா மாற வாய்ப்பே இல்லை. மைக்ரோனா மேலே ரெப்ரசன்ட் பண்றது, மேல்ங்கிறது ஆந்தர், ஸ்டேமன், ஸ்டேமன்ல ஆந்தர் இருக்கு, ஆந்தருக்குள்ள தான் நமக்கு என்ன இருக்கு, போலன் கிரைன்ஸ்லாம் இருக்கு. அப்ப மைக்ரோஸ்போரோஃபில் அப்படிங்கிறது ஸ்டேமனா மாறி இருக்குன்னு சொல்லியிருந்தா கரெக்ட், இல்லது ஆந்தர்னு சொன்னா கரெக்ட். பட் ஓவியூல்ங்கிறது மெகாஸ்போரோஃபில்லோட சேர்ந்தது, மெகாஸ்போரோஃபில்லோட சேர்ந்தது. அப்ப இது தப்பா கொடுத்துருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ரீசன் கரெக்டா விளக்குதா விளக்கலையான்னு சொல்ல தேவையில்ல, ரீசன்ல இருக்க ஸ்டேட்மெண்ட்டே தப்பு. அதுக்கப்புறம் எங்க போய் விளக்கத்தை பாக்குறீங்க? So assertion true, reason false அப்படின்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். கன்செப்சுவல் நாலேஜ் இருந்தா போதும். அடுத்து எக்ஸாம்பிள் 4ல assertion is false reason is ட்ரூக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இன் காக்கஸ் நியூசிஃபரா, கோகனட் ட்ரீ இருக்கு இல்லையா, coconut water represents the cellular endosperm. Coconut தண்ணி cellular endosperm. Surrounding white kernel represents the free nuclear endospermனு இருக்கு. தப்பு. கோகனட் வாட்டர் தான் ஃப்ரீ நியூக்ளியர். அதே கர்னல்னா அந்த சட்னி அரைக்கிறதுக்கு ஒயிட் கலர்ல எடுத்து தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்றோம்ல, அந்த ஒயிட் கலர்ல இருக்கே அதுதான் செல்லுலார் எண்டோஸ்பெர்ம். ஸோ இது மாத்தி கொடுத்துட்டாங்க. கர்னலை அவங்க வந்து ஃப்ரீ நியூக்ளியர்னு சொல்லிட்டாங்க, கோகனட் வாட்டரை செல்லுலார்னு சொல்லியிருக்காங்க, மாத்தி சொல்லிட்டாங்க. Actually coconut water free nuclear, White kernel cellular. ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க? கோகனட் வாட்டரை செல்லுலார்னும் ஒயிட் கர்னலை நியூக்ளியர்னும் தப்பாக சொல்லிட்டாங்க, மாற்றி சொல்லிட்டாங்க. அப்போ அசர்சனில் இருக்க ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. ரீசன் பாருங்க. Endosperm is always completely consumed by developing embryo before seed maturation. Correct. அப்போ அசர்சன் தப்பு, ரீசன் ட்ரூ. இது ஆன்சர்னு போட்டுருவீங்க. இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனும் ஆன்சர் வர மாதிரி இருந்தால் கொஷின் is easy. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எது தப்பு எது சரி, அசர்சன் தப்பு ரீசன் சரி, அல்லது ரீசன் தப்பு அசர்சன் சரின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஃபர்தராக உங்களுக்கு வேலை இல்லை, டைம் குறையும். உங்களுக்கு அந்த டியூரேஷன் அந்த ஒரு 10-15 செகண்ட்ஸில் கண்டுபிடிச்சிருவீங்க, ஆன்சரை போட்டுட்டு போயிடலாம், குழப்பமே வராது. பட் ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா, அசர்சன் ரீசன் ரெண்டுமே கரெக்டாக கொடுத்துட்டான்னா தான் உங்களுக்கு அங்கே ஹெட்டேக் ஆரம்பிக்கும். ரீசன் அசர்சனை எக்ஸ்பிளைன் பண்ணுதா இல்லையா, அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை ஏனென்றால் அப்படின்ற வார்த்தையை போட்டு அசர்சனை ரீசன் விளக்குதாங்கிறத பொருத்தி பார்த்தீங்கனாலே கண்டுபிடிச்சிடலாம். இதை ப்ராக்டிஸ் பண்ண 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 அதில் எக்ஸ்பர்ட் ஆகி நீங்கள் எந்த ஆப்ஷன்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்ச ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் கரெக்டாக போட்டுருவீங்க, மார்க் வாங்கிடுவீங்க, நீட்டில் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவீங்க, உங்களுக்கு பிடித்த காலேஜில் பிடித்த கோர்ஸில் போய் சேர்ந்து படிப்பீங்க. All the best, best of luck, God bless you. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Biology Simplified Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நீட் எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, எனி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு Assertion Reason, கூற்று மற்றும் காரணம், அந்த சார்ந்த கொஷின் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.